ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ எம். அத்தியாயம் 38. ஸ்ரீதேவி மற்றும் நீம் கரோலி பாபா. வீட்டிற்கு திரும்பி வந்த 8 மாதங்கள் கழித்து மீண்டும் சாலையில் இருந்தேன். இந்த முறை டில்லிக்கு சென்றேன். சிறிது நாட்களுக்கு முன்னால் ஒரு ரயில் பயணத்தில் சந்தித்த நண்பர் பாலச்சந்திர நாயருடன் அங்கே பணியாற்றினேன். என்னை விட மூத்தவரான அவர் அசென்ட் என்ற பத்திரிகையை நடத்தி கொண்டிருந்தார். ஆன்மீகம் மற்றும் நன்னெறிகள் பற்றிய கட்டுரைகளை அதில் வெளியிட்டுக் கொண்டிருந்தார். பத்திரிகை துறையின் அடிப்படை நுணுக்கங்களை அவரிடம்தான் கற்றுக்கொண்டேன். அவரை அண்ணா என்று அழைத்து பழகினேன். அவர் இப்போது அமைதியான கடற்கரை ஓர பட்டினமான கஞ்சன்காடில் வாழ்ந்து வருகிறார். ஸ்ரீகாந்த் என்ற புனைப்பெயரில் ஆன்மீக விஷயங்களை பற்றி எழுதி வருகிறார். சிறிது நாட்களுக்கு பிறகு அந்த பணியினை விட்டுவிட்டு இமயமலைக்கு சென்றேன். இந்த முறை இன்னொரு திசையில் பயணித்தேன். ஹல்த்வானி வழியாக ஹெரகுன் பாபாவின் குகைக்கு சென்றேன். அவர் ஒரு சித்தர், பல ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர், ஸ்ரீ குருவின் சீடர். அங்கிருந்து ராணிகேட், துவாரஹாட் வழியாக குகுர்ச்சினா சென்றடைந்தேன். யோகி ஷியாம் சரண் லாகிரி தீட்சை பெற்ற குகைக்கு செல்ல வேண்டும் என்பது எனது எண்ணம். பாண்டவர்கள் தங்களுடைய வனவாசத்தின் போது சிறிது நாட்கள் தங்கியிருந்ததாக நம்பப்படும் பண்டுகாளி மலைப்பாதையில் ஏறினேன். கற்கள் நிறைந்த மலையில் அங்கும் இங்கும் பற்றி ஏறி இறங்கி குகையை சென்று அடைந்தேன். அங்கே யாரும் இல்லை. களங்கமற்ற பெரும் அமைதி நிலவியது. அங்கே அமர்ந்து கிரியா பயிற்சி செய்தேன். எந்தவித முயற்சியும் இல்லாமல் ஆழ்நிலைக்கு சென்றேன். மாறுபட்ட உணர்வுகள் என்னை ஆட்கொண்டன. இதய மையத்தில் ஸ்ரீ குருவின் இருப்பை உணர்ந்தேன். பரவச நிலையிலிருந்து வெளிப்பட்டேன். குகைக்குள் சுரங்கப்பாதை ஒன்று சுழன்று சுழன்று சென்றது. அதை ஆராய முடிவு செய்தேன். உள்ளே இருட்டாக இருந்தது. கைகளினால் பக்கவாட்டில் தொட்டு பார்த்தும் குகையின் கூரையை தொட்டு பார்த்தும் வழியை உணர்ந்து உள்ளே சென்று கொண்டே இருந்தேன். பாம்புகளோ இமயமலை கரடிகளோ இருக்கக்கூடும் என்று பயந்தேன். வாசலுக்கே திரும்பிவிடலாம் என நினைத்த போது தொலைவில் மங்கலான ஒளி தெரிந்தது. தைரியத்தை வரவழைத்து கொண்டு சுரங்கப்பாதையில் முன்னேறினேன். வெளிச்சம் அதிகரித்து கொண்டே வந்தது. பாதை இன்னொரு பெரிய குகைக்குள் சென்று முடிந்தது. அதற்கு கிழக்கு புறத்தில் வாசல் இருந்தது. ஒரு தூணி கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. எனது இதயம் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. பாபாஜி பத்மாசனத்தில் அமர்ந்து நெருப்பினை உற்று பார்த்து கொண்டிருந்தார். திரும்பி கூட பார்க்கவில்லை. ஆனால் வாருங்கள் மது அவர்களே, நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன அல்லவா என்றார். அவரது கால்களில் நான் சாஷ்டாங்கமாக விழுந்தேன். நிறைய நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். எப்போதும் போல சப்பாத்திகள், பருப்பு காய்கறி குழம்பு ஆகியவற்றை பாபாஜி எனக்காக வைத்திருந்தார். நீண்ட தியானத்திற்கு பிறகு இரவு உணவு உண்டேன். என்னை தூங்குமாறு பாபாஜி கூறினார். பஞ்சகுழி என்று அழைக்கப்படும் இந்த இடம் பல யோகிகளுக்கும் சித்தர்களுக்கும் இறுதியாக தங்கும் இடமாக இருக்கிறது.
இந்த குன்றில் பல கல்லறைகள் இருப்பதை காணலாம். ஒரு காலத்தில் ஸ்ரீ குருவிற்கும் எனக்கும் இந்த இடம் அபிமானத்திற்குரியதாக இருந்தது. அடிக்கடி சுற்றி வருவோம். இப்போதெல்லாம் வருவதில்லை என்றார் பாபாஜி. உறங்குவதற்காக படுக்கையை திறந்தேன். பாபாஜி அமைதியாக சிரித்தார். உறக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடையேயான நிலையில் இருந்தேன். திடீரென்று ஓர் இனிய நறுமணம் குகையில் பரவியது. எழுந்திருக்கவில்லை. ஆனால் தூக்கத்தை உதறி கவனத்துடன் இருந்தேன். ஒளி ஊடுருவக்கூடிய வெண்மையான பிரகாசமான மனித உருவம் ஒன்று வெண்ணிற ஆடைகளை போர்த்தி கொண்டு குகையினுள் மிதந்து வந்தது. தூணியின் முன் மெதுவாக இறங்கி நின்றபோது அது ஒரு பெண் என்பதையும் அவர் மிக அழகாகவும் நீண்ட அடர்த்தியான கூந்தலை உடையவராகவும் இருந்தார் என்பதையும் பார்க்க முடிந்தது. பாபாஜி அவரது பாதங்களில் விழுந்து வணங்கினார். நானும் எழுந்து அவரது பாதங்களில் விழுந்து வணங்கினேன். ஓஹோ, இந்த இளைய ஆத்மாதான் பல வருடங்களுக்கு முன்பே நம்மை தெரிந்து வைத்திருந்தவரா என்று சங்கீதம் போன்ற இனிமையான குரலில் கூறிவிட்டு அருகில் வா என்று என்னை அழைத்தார். அவரை நோக்கி நகர்ந்தேன். அவர் தமது விரல்களால் எனது முடியை தொலாவினார். எனது கன்னங்களில் வருடி தனது நெஞ்சோடு அணைத்து கொண்டார். அவரிடமிருந்து வந்த இனிய நறுமணம் எனது ஆத்மாவை நிறைத்து ஒவ்வொரு அங்கத்திற்குள்ளும் ஊடுருவியது. நெடுநாட்களாக பிரிந்திருந்த மகன் தாயுடன் மீண்டும் இணைந்தது போல உணர்ந்தேன். ஸ்ரீ குரு நீ இங்கே இருப்பதாக கூறினார். பின்னர் அன்னை பாபாஜியை நோக்கி, இந்த இளைஞனை பார்க்கலாம் என்றுதான் வந்தேன், புறப்படுகிறேன் என்று கூறிவிட்டு வந்தது போலவே மிதந்து சென்றார். நாங்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினோம். இது ஒரு அபூர்வமான சம்பவம். அவர்தான் ஸ்ரீதேவி, ஸ்ரீ குருவின் சகோதரி, ஆன்மீக உயர்நிலையில் இருப்பவர், ஏகாந்த வாழ்க்கை வாழ்பவர். நீ அதிர்ஷ்டக்காரன் என்றார் பாபாஜி. எல்லாம் தங்கள் ஆசீர்வாதங்கள் பாபாஜி என்று நன்றியுடன் கூறினேன். படுக்கையில் விழுந்தேன். அந்த அசாதாரணமான சம்பவத்தை நினைத்து நினைத்து வியந்தேன். வெளி உலகில் ஏன் எனது இல்லத்திலேயே இந்த சம்பவத்தை கூறினால் யாராவது நம்புவார்களா என்று யோசித்தேன். எப்போது உறங்கினேன் என்றே தெரியவில்லை. அடுத்த நாள் குகையை விட்டு புறப்பட்டு துவாரகாட்டிற்கு வந்தோம். அங்கே பாபாஜி என்னிடம் பிரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மாயாவதியில் சுவாமி விவேகானந்தர் நிறுவிருக்கும் அத்வைத ஆசிரமத்திற்கு செல். பின் மிகிர்டோலாவில் இருக்கும் உத்தர பிருந்தாவன ஆசிரமத்திற்கு சென்று அதன் தலைவர் ஸ்ரீ மாதவ ஆஷிஸ் அவர்களை பார். ராணிகட்டிற்கும் அல்மோராவிற்கும் இடையில் இருக்கும் கயான்ஷி சென்று அவதூத்தர் நீம் கரோலி பாபாவையும் தரிசனம் செய்து கொள். அங்கிருந்து காசி சென்று ராமகிருஷ்ணா சேவா ஆசிரமத்தில் தங்கியிருந்து பிறகு பேலூர் மடத்திற்கு செல் என்று கூறினார். துவாரகாட்டிலிருந்து லோஹா காட்டிற்கு பஸ்ஸில் சென்று அங்கிருந்து மாயாவதிக்கு ஒரு ஜீப்பில் சென்றேன். மாயாவதியில் தலைமை சுவாமிஜியை சந்தித்தேன். அவர் பிரபுத்தா பரதா என்ற பத்திரிகையின் பதிப்பாசிரியராகவும் இருந்தார். பொதுவாக அந்த ஆசிரமத்தில் முன் அனுமதியின்றி தங்க முடியாது என்றும், ஆனாலும் விசேஷமாக என்னை 2 நாட்கள் தங்குவதற்கு அனுமதி கொடுப்பதாகவும் சுவாமிஜி கூறினார். இமயமலையில் நான் தங்கியிருந்த ஆசிரமங்களிலேயே அதுதான் மிக அழகான ஆசிரமம். சிலை வழிபாடு இன்றி வேதாந்த வாழ்க்கை விரும்புபவர்களுக்காக விவேகானந்தரால் விசேஷமாக அமைக்கப்பட்ட அத்வைத ஆசிரமம். அங்கே ராமகிருஷ்ணருக்காக கோவில் அர்ப்பணிக்கப்படவில்லை. எனவே தினசரி பூஜை என்று அங்கே எதுவும் கிடையாது. ஈராக் நாட்டை சேர்ந்த டாக்டர் ஒருவர் ராமகிருஷ்ண மடத்தில் தீட்சை அளிக்கப்பட்டு துறவரம் பூண்டு சுவாமி தேவாத்மானந்தா என்ற பெயருடன் மாயாவதி ஆசிரமத்தில் தங்கியிருந்தார். அவரை சந்தித்தேன். நான் காசிக்கு செல்லப் போவதாக கூறியதும் அவர் காசியில் இருக்கும் ராமகிருஷ்ணா சேவாசிரமத்திற்கு ஒரு கடிதம் கொடுத்தார். இன்னும் சில நாட்களில் அவரும் காசிக்கு செல்ல இருப்பதாக கூறினார். மாயாவதியில் இருந்து மிகிர்டோலா சென்றேன். அங்கே கோபால்தா என்று அழைக்கப்படும் ஸ்ரீ கிருஷ்ண பிரேம் அவர்களின் உத்தர பிருந்தாவன் ஆசிரமம் அமைந்திருந்தது. கிருஷ்ண பிரேம் அவர்கள் 1965 காலமாகிவிட்டார். அவரது சீடரும் வாரிசுமான ஸ்ரீ மாதவ ஆசிஸ் அவர்களை சந்திக்கவே அங்கே சென்றேன். அல்மோராவில் இருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த மிஹிர்டோலாவில் அருமையான கிருஷ்ணர் கோவிலுடன் கூடிய ஒரு ஆசிரமத்தை வங்காளத்து பெண் துறவியான யசோதாமாயி அவர்கள் நிறுவினார். கொல்கத்தா உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி சக்கரவர்த்தி அவர்களின் புதல்வியான அவருக்கு 7 வயதான போது விவேகானந்தர் அவர்களால் தெய்வீக அன்னையாக உணரப்பட்டு குமாரி பூஜா என்ற பயிற்சியின் மூலமாக பூஜிக்கப்பட்டார். யசோதா மாயி வைதீகமான வைஷ்ணவ சாதகர். அவருக்கு அனைத்தும் ஸ்ரீ கிருஷ்ணனே. உத்தர பிருந்தாவன் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்த கிருஷ்ண பிரேம் அவர்களின் பூர்வாசிரம பெயர் புரொஃபசர் ரொனால்டு நிக்சன். அவர் ஒரு பிரிட்டிஷ்காரர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பயின்று பட்டம் பெற்றவர். லக்னோ பல்கலைக்கழகத்திலும் காசியிலும் ஆங்கில இலக்கியத்தை கற்று தந்து கொண்டிருந்தார். சமஸ்கிருதத்தையும் பாலி மொழியையும் கற்றவர். இந்தி மற்றும் வங்காள மொழிகளை தடங்களின்றி பேசுபவராக இருந்தார். ஸ்ரீ மாதவ ஆசிஷ் அவர்களிடமிருந்துதான் இவையெல்லாம் கேள்விப்பட்டேன். அவரும் பிரிட்டிஷ்காரர் தான். சுற்றிலும் மலைகளால் சூழப்பட்டு பைன் மரங்கள் நிறைந்திருந்த பகுதியில் ஆசிரமம் அமைந்திருந்தது. ஆசிரமத்துக்குள் நுழைந்ததும் வசீகரமானதொரு தோட்டத்தில் இருப்பது போல உணர்ந்தேன். எங்கும் பசுமை மலர்ந்து இதழ் விரித்த பூக்கள் எங்கும் நிறைந்திருந்தன. அமைதி சூழ்ந்து இருந்தது. அந்த பசுமையின் மையத்தில் சாம்பல் நிறத்தில் குவித்த கூரை கொண்ட ஒரு மண்டபத்தை கண்டேன். அருகில் சென்றேன். அது கிருஷ்ணனின் ஆலயம். படிக்கட்டுகளில் ஏறி கோவிலில் நுழைந்தேன். ராதா மற்றும் கிருஷ்ணனின் அழகிய சிலைகள் அங்கே இருந்தன. அங்கு எல்லாமே கௌடிய வைஷ்ணவ முறைப்படி நடத்தப்பட்டன. மணி ஒலித்தது. சேகண்டியின் இன்னிசையுடன் ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. சந்தியா காலங்களில் சங்கொலி முழக்கத்துடன் நைவேத்தியம் படைக்கப்பட்டது. ராதா கிருஷ்ணரின் விக்கிரகங்கள் உறங்க வைக்கப்பட்டன. சுப்பிரபாதத்துடன் எழுப்பப்பட்டன. எல்லா சடங்குகளும் முறைப்படி செய்யப்பட்டன. அன்றைக்கு மாலை ஆரத்தி சமயத்தில் கோவிலினுள் நின்றிருந்தேன். வைஷ்ணவ முறைப்படி குங்குமப்பூ நிறத்தில் வேஷ்டி அணிந்து நெற்றியில் நாமமிட்டு குடுமியுடன் துவங்கிய ஒரு மேலை நாட்டவர் என்னை பார்த்துவிட்டு கர்ப்ப கிரகத்தில் நுழைந்தார். நேர்த்தியாக பூஜை செய்தார். கோவிலில் 2 அல்லது 3 பேர் தான் இருந்தனர். பூஜை முடிந்ததும் வெளியே வந்தார். வணங்கினேன். அவரது பாதங்களை தொட்டேன். மாதவாசிஷ் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். யசோதா மாயிக்கும் ஸ்ரீகிருஷ்ண பிரேமுக்கும் சீடன் என்று தூய ஆங்கிலத்தில் பேசினார். இப்போதுதான் வந்தாயா என்று கேட்டார். ஆம் மகாராஜ், இமயமலையில் பயணம் செய்து கொண்டு இருந்தேன். எனது குரு இந்த ஆசிரமத்திற்கு சென்று வரும்படி கூறினார். ஒரு நாளைக்கு இங்கே தங்கலாமா என்று கேட்டேன். உனது இல்லம் போல நினைத்துக்கொள், உனக்கான அறையை காண்பிக்கிறேன். அதிர்ஷ்டவசமாக இப்போது சில வருகையாளர்கள் தான் இருக்கிறார்கள் என்றார் அவர். சுவையான இரவு உணவிற்கு பிறகு மாதவ் ஆசிஷ் தனது இல்லத்திற்கு வரும்படி அழைப்பு விடுத்தார். சென்றேன். தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டு என்று கூறி புகை குழலை பற்ற வைத்துக் கொண்டார். நல்ல புகையிலையின் நறுமணம் அறையை சூழ்ந்தது. இரவு நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்தோம். நாங்கள் எல்லாம் ஐதீகமான வைஷ்ணவர்களாக இருக்கிறோம். பாபாஜி கற்பித்த முறைகளில் தொடர்ந்து செல், அதுதான் உனக்கு நல்லது. உனது கண்களில் அற்புதமான விஷயங்களை பார்க்கிறேன். பாபாஜி உனக்கு வைஷ்ணவ மந்திரத்தை கொடுத்திருக்கிறாரா என்று அவர் கேட்டார். ஆம், தோக்கர் கிரியாவில் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்கிற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஹரிஹரி என்று உணர்ச்சி வசப்பட்டார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இமயமலையில் மகத்தான ஆசான்கள் பலர் இருக்கிறார்கள். ஒருவேளை நீயும் அப்படிப்பட்டதோர் ஆசான் மூலமாகத்தான் எங்களோடு தொடர்பு கொள்ள வந்திருக்கிறாயோ என்னவோ. நீ படுத்திருக்க வேண்டிய நேரம் இது என்று கூறி பேச்சை முடித்து கொண்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆஷாதா என்று அழைக்கப்பட்ட மாதவ் ஆஷிஸ் நீண்ட காலம் நோய்வாய்ப்பட்டிருந்து உயிர் நீத்தார் என்று டாக்டர் கரண் சிங் மூலமாக கேள்விப்பட்டேன். அடுத்த நாள் ஸ்ரீ மாதவ ஆசிஸ் அவர்களிடம் விடைபெற்று கொண்டு கயான்சிக்கு புறப்பட்டேன். வாய்ப்பிருந்தால் அங்கே நீம் கரோலி பாபாவை தரிசிக்க முடியும் என நினைத்தேன். நான் அதிர்ஷ்டக்காரன். கயாஞ்சிக்கு போய் சேர்ந்ததும் முதல் நாள் தான் அவர் அங்கே விஜயம் செய்திருக்கிறார் என்றும் இன்னும் சில நாட்கள் அங்கேயே தங்கியிருக்க போகிறார் என்றும் தெரிந்து கொண்டேன். நீம் கரோலி பாபா தங்கியிருக்கும் எல்லா இடங்களைப் போலவே அந்த ஆசிரமத்திலும் ஒரு பெரிய ஹனுமார் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. வாயுவின் புதல்வனான ஹனுமான் அசாதாரணமான சக்தியையும் திறமையும் பெற்று அயோத்தியாவின் இளவரசனான ஸ்ரீராமரிடம் அன்பும் பக்தியும் கொண்டு அவருக்கு நெருக்கமாகவும் இருந்தார். பாபா சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்தார். உயரமாக எழுப்பப்பட்ட வராந்தாவில் அமர்ந்திருந்தார். கீழே 100 பேர்களுக்கு மேல் நேர்த்தியாக வரிசையாக அமர்ந்திருந்தனர். முதல் வரிசைகளில் முழுக்க முழுக்க மேல்நாட்டவரே அமர்ந்திருந்ததை கண்டேன். ஒரு பைத்தியக்கார துறவி எப்படி இருப்பாரோ அதே போல காட்சியளித்தார். நெருக்கமாக வெட்டப்பட்ட நரைத்த தலைமுடி, நரைத்த மீசை அவரது பருத்த முகத்தின் மேல் உதடை அலங்கரித்தது. குண்டாக வெற்று மார்புடன் இருந்தார். கனத்த வயிற்றை சுற்றி கட்டங்கள் போட்ட சிவப்பு வெள்ளை கருப்பு வண்ண கம்பளி சால்வையை அணிந்திருந்தார். சத்தம் போட்டு சிரித்தார். கைகளால் சைகைகள் காட்டிக்கொண்டு ஏதோ ரகசிய மொழியில் மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டு இருப்பது போல இருந்தார். உடலை முன்னும் பின்னுமாக ஊஞ்சல் போல ஆட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தார். கேள்விகளுக்கு அரைகுறை வார்த்தைகளில் பதிலளித்துக் கொண்டிருந்தார். பலமுறை ராம் ராம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். யாரோ ஒருவர் அவர் அருகில் மண்டியிட்டு வணங்கிய போது அவரது முதுகை பலமாக அடித்து, நீ அவரை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறாய்? அவர் எங்கும் நிறைந்திருக்கிறாய். ராம் ராம் என்று சொல்லு என இந்தியில் கூறினார். தூரத்திலிருந்து அவரை பார்த்து கொண்டிருந்தேன். என்னை போன்ற அற்பமான ஒருவனை ஏறெடுத்தும் பார்ப்பாரா என்று யோசித்துக் கொண்டிருந்த போதே அவர் தனது கழுத்தை வளைத்து என்னை பார்த்தார். அவரது கண்கள் விரிவடைந்தன. மின்சாரம் பாய்வது போல பலமான அதிர்ச்சி எனது கழுத்தின் மேலே பாய்ந்து தலைக்குள் சென்றது. பாபாஜி கா பச்சா, இங்கே வா, நீதான் என என்னை கை காட்டி அழைத்தார். போ போ, உன்னைத்தான் அழைக்கிறார் என்று யாரோ கிசுகிசுத்தார்கள். முன்னால் சென்றேன். மேலே வா என்றார். படிக்கட்டுகளில் ஏறி அருகில் சென்றேன். வாசனை திரவியங்களின் நறுமணத்தை உணர்ந்தேன். என்னை ஓர் இழு இழுத்தார். அவரது மடியில் உட்காருவது போல விழுந்தேன். சால்வை மடிப்பினுள் கையை நுழைத்து ஓர் ஆப்பிள் பழத்தை எடுத்து கையில் திணித்தார். சாப்பிடு என்றார். ஆப்பிளை சாப்பிடலாமா வேண்டாமா என யோசித்தேன். அழுகி இருந்தது, அழுக்காகவும் இருந்தது. உண்பதை தவிர வேறு வழியில்லை என்று தோன்றியது. அவசரமாக கடித்து சாப்பிட்டேன். வினோதமாக அதில் அழுகிய சுவை இல்லை. எனது வாழ்த்துக்களை பாபாஜியிடம் கூறு. ராம் ராம், நீ போகலாம் என்று கூறி என்னை தள்ளினார். பின்பக்கத்தில் பலமான ஒரு அடி கொடுத்தார். சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்துவிட்டு முன்பு அமர்ந்திருந்த இடத்திற்கு சென்று அமர்ந்தேன். அன்றைய இரவு அந்த ஆசிரமத்தில் தான் தங்கினேன். யாரோ ஒருவர் உணவு அளித்தார். இரவு முழுவதும் தூங்கவே முடியவில்லை. ஆழ்ந்த தியானத்தில் ஆழ்ந்தேன். காலையில் தூரத்திலிருந்தே நீம் கரோலி பாபாவை வணங்கிவிட்டு ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்தேன். ஆனந்தமான தியான உணர்வு என்னுள் நிறைந்து இருந்தது. முந்தைய இரவு பாபாவை பற்றி பல கதைகளை கேட்டிருந்தேன். அவற்றில் என்னை மிகவும் பாதித்தது அந்த LSD கதைதான். மேல்நாட்டு ஹிப்பிகள் சுற்றி கொண்டிருந்த காலம். அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் நீம் கரோலி பாபாவால் வசீகரிக்கப்பட்டிருந்தனர். ஒரு நாள் ஒரு மேலை நாட்டவர் பாட்டில் ஒன்றை கள்ளத்தனமாக தனது பையில் வைத்துக் கொண்டதை பாபா பார்த்திருக்கிறார். என்னது என்று விசாரித்திருக்கிறார். பாட்டில் என்று கூறியிருக்கிறார் ஹிப்பி. அதற்குள் என்ன இருக்கிறது? LSD Baba என்று கூறியிருக்கிறார் ஹிப்பி. LSD என்பது போதை மாத்திரை. என்னிடம் கொடு. ஆனால் பாபா, இது மிகவும் சக்தியுள்ள மருந்து. அதை இப்போதே என்னிடம் கொடு. ஹிப்பி நடுக்கத்துடன் பாட்டிலை பாபாவிடம் கொடுத்தார். அதனுள் இருந்த 10க்கும் மேற்பட்ட மாத்திரைகளை எடுத்து பாபா வாயில் போட்டுக்கொண்டார். LSD போதை மருந்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டால் மரணம் சம்பவிக்கும் என்பதை அறிந்திருந்த அனைத்து மேலை நாட்டவர்களும் பாபாஜிக்கு உதவ முடியாமல் பயத்துடன் பார்த்தவாறு இருந்தார்கள். 1 அல்லது 2 நிமிடங்களில் பாபாஜி வினோதமாக செயல்பட ஆரம்பித்தார். உருமினார், கத்தினார், கண்களை சுழல விட்டார், நாக்கினை வெளியே திருத்தி உடலை சுழற்றி கொண்டே இருந்தார். விபரீதம் நிகழப்போகிறதென ஹிப்பிகள் நினைத்தனர். மாறாக பாபாவின் வினோத செயல்கள் எப்படி திடீரென ஆரம்பித்தனவோ அதே போல திடீரென நின்றுவிட்டன. பாபா மிக பெரிதாக சிரித்து, ஒன்றும் நடக்கவில்லை, LSD வேண்டாம், ராம் நாமத்தை சொல்லுங்கள் என்று கூறினார். மேல்நாட்டவர்களால் அப்போது நடந்த எதையும் நம்பவே முடியவில்லை. அந்த அற்புதம் அவர்களை ஒரேடியாக திகைப்பில் ஆழ்த்தியது. ஓம் தொடரும்.